அன்லிமிட்டடாக நீங்கள் ஆன்லைனில் டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனியில் நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தா நீங்கள் எந்த பாலிசி எடுத்தாலும் சரி, ஆன்லைன் கன்சல்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இந்த கம்பெனியில் தராங்க. பாலிசி ஹோல்டர்ஸ் இதுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் எட்டு மணிக்குள்ளே நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாகவே உங்களுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சிருவாங்க. அந்த மருந்துகளை நீங்கள் எடுத்து அந்த ப்ராப்ளம் சரி பண்ணிக்க முடியும். அந்த ப்ராப்ளம் திரும்ப தொடர்ந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, இல்லை நான் வீட்டில் இருந்தே ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி எனக்கு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்க முடியுமாலும் ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் மூலியமாக பண்ணி தராங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் போய் அட்மிஷன் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் இன்சூரன்ஸ் கம்பெனியில் கிளைம் கொடுப்பாங்க. இந்த ஹோம் கேர் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனை நீங்கள் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு வெளியே போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. அது எந்த கம்பெனியில் இந்த சர்வீஸ் தராங்க, அதுக்கான டோல் ஃப்ரீ நம்பர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹோம் கேர்னு கமெண்ட் பண்ணுங்க. அது எந்த கம்பெனின்றதை டேரெக்டாக உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். இது எது எதுக்கு யூஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, தொற்று வியாதிகள், நார்மலாக காய்ச்சல் வருது, ஒரு டயரியா போகுது, ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி தெரியுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் டாக்டரை போய் பார்த்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாலிசியில் இருக்கக்கூடிய டோல் ஃப்ரீ நம்பரில் நீங்கள் கூப்பிட்டாலே போதும், டாக்டர் பார்த்துட்டு உங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஆன்லைன்லேயே உங்களுக்கு அனுப்பிச்சிருவார். அந்த மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்து உங்களுக்கு சரியாகலைன்னா அதே டாக்டர்கிட்ட திரும்ப நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அவங்க வீடு தேடியே டாக்டர் வர்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸில் லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.